அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னீங்கன்னா, மிதுன ராசி என்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் இந்த கார்த்திகை மாதத்தில் இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே ரொம்ப ஸ்பெஷலான மாதம் இல்லைங்களா? அப்படி சிறப்பு அம்சங்கள் நிறைந்த இந்த கார்த்திகை மாதத்தில் மிதுன ராசி என்பர்களுக்கு ஒரு சிறப்பான பலன்கள் தான் காத்திருக்குது. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தை ரொம்ப அமோகமாக வந்து நீங்கள் வெற்றி அடையலாம். சரிங்களா? இன்னும் சில நாட்களில் கார்த்திகை மாதம் பிறக்க இருக்குது இல்லைங்களா? ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை மாதம் வந்து ரொம்பவே மிக முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். அப்படி அற்புதங்கள் வாய்ந்த இந்த கார்த்திகை மாதத்தில் கிரக பெயர்ச்சிகளும் கிரக மாற்றங்களும் நடக்க இருக்குது. பல புதிய திட்டங்களோடு தான் வந்து கார்த்திகை மாதத்தில் எல்லாருமே நுழைவாங்க இல்லைங்களா? அந்த திட்டம் எல்லாமே வந்து எவ்வளவு சிறப்பாக வந்து நடைபெறும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கார்த்திகை மாதத்தில் மிதுன ராசி என்பர்களினுடைய திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், கல்வி, ஆரோக்கியம், தொழில் இதெல்லாம் வந்து எவ்வளவு சிறப்பாக இருக்கும், அவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எவ்வளவு சவாலான விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறதையும் நான் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், சரிங்களா? குரு பகவான் வந்து கடகராசியில் உச்ச பலத்துடன் வக்கரமாக இருக்கிறாருங்க. அவர் வந்து பத்தொம்போதாம் தேதி மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அங்கேயும் அவர் வந்து வக்ரகதியில் தான் இருக்க போகிறாரு. சுக்கிரன் பத்தாம் தேதி விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. செவ்வாய் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஓராம் தேதி வந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க. இந்த பயிற்சியை வச்சு தான் உங்களுக்கு வந்து இந்த மாதத்தில் எவ்வளவு சிறப்பான பலன்கள்லாம் கிடக்க இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சுக்கிரன் செவ்வாய் இருவருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தங்களுடைய ஆட்சி பலத்தை விட்டு பயிற்சி ஆகிறாங்க. சூரியன் தனுசு ராசியில் பயணிக்கிறாரு. புதன் பகவான் பார்த்தீங்க அப்படின்னா இருபதாம் தேதி விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. சனி பகவான் வந்து பனிரெண்டாம் தேதி வாக்கில் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. சுக்கிரன் புதன் சேர்க்கை அப்படிங்கிறது மதன ராஜகோபால யோகத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பம்சம் பெற்றது. சூரியன் செவ்வாய் இணைகிறது அப்படிங்கிறது வந்து மகா யோகம் அப்படின்னே சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மகா யோகம் வந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கையால் மங்கள யோகம் உங்களுக்கு உருவாகும். சுக்கிரன் சூரியன் சேர்க்கையால் சுக்கிர ஆதித்ய யோகமும் உரு உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி கார்த்திகை மாதம் முழுவதுமே பல அற்புத யோகங்கள்லாம் வந்து உங்களுக்கு நடைபெற இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பனிரெண்டு ராசிகள்லையுமே இதோட தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். இதனால் மிதுன ராசிக்கு வந்து என்ன மாதிரியான ஒரு குறிப்பிட்டு பார்க்கக்கூடிய ஒரு பலன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கடன் வந்து வாங்குகிற வேலையை வந்து இந்த மாதம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கடன் பிரச்சனை வந்து உங்களுக்கு இந்த மாதத்தில் கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். அதில் மட்டும் நீங்கள் ஈடுபடாமல் இருங்க. மிதுன ராசியினுடைய ராசி அதிபதி இருபதாம் தேதி வரை வந்து ஐந்தாம் வீட்டில் அதிர்ஷ்டம் எனும் இடத்துல இருக்கிறாரு. உங்களுடைய தேவைகள் அனைத்தையுமே வந்து இருபதாம் தேதிக்குள்ளே வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இருபதாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வீட்டுக்கு வராரு. அது வந்து வீடு, மனை, சொத்து, வண்டி, வாகனம் இந்த மாதிரி விஷயங்களுக்கெலாம் வந்து நிறைய நபர்களை வந்து நீங்கள் சந்திக்கிற மாதிரி கூட வரும். சுய தேவைகள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இருபதாம் தேதிக்குள்ளே செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. இருபதாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வீட்டுக்கு வர்றதுனால கண்டிப்பாக வந்து உங்களுடைய ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனை, வேலை சார்ந்த பிரச்சனைகளை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு. ஒரு வேலை மாற்றத்தை கொடுப்பாரு கண்டிப்பாக. வேலையாட்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அதன் மூலியமாக வந்து உங்களுக்கு மனக்குழப்பம் இந்த மாதிரி ஏற்படுறதுக்கெலாம் நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தாயினுடைய ஆரோக்கியத்தில் வந்து கூடுதல் கவனம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. நாலு கூடியவர் ஆறாம் வீட்டில் இருந்தால் கடன் வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்பு வந்து உங்களுக்கு ஏற்படும். மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஆறாம் வீட்டில் இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வந்து கைகூடும். கடன் வாங்கி கட்டினாலும் சரி வீட்டை கட்டியே தீருவேன் அப்படின்னு நீங்கள் நிற்பீங்க. அதிக முயற்சிகளை போட்டு வேலை செய்யக்கூடிய சூழலும் வந்து அதில் அனுகூலமும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு இருக்குது. எதையுமே சாதிக்கலாம் அப்படிங்கிற தைரியமும் உங்களுக்கு வந்து ஏற்படும். ஐந்து பன்னிரெண்டாம் அதிபதியான சுக்கிரன் ஐந்தாம் வீட்டிலேயே பத்தாம் வீட்டிலேயே இருக்கிறதுனால குலதெய்வம் வந்து உங்களுடைய இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய குலதெய்வம் தான் வந்து பத்தாம் தேதி வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து செயல்களுக்கும் வந்து சாதகமாக உங்களுக்கு இருந்து வழிநடத்தக்கூடிய யோகம் வந்து உங்களுக்கு இருக்குதுங்க. உங்களுடைய குலதெய்வம் வந்து உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். பத்தாம் தேதி வர குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், குழந்தை ஒற்றுமை சார்ந்த விஷயங்களில் வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. ஒரு சிகிச்சை எடுக்கிறீங்க அப்படின்னா பத்தாம் தேதிக்குள்ளே அதை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நல்லது. அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டாம் அதிபதி ஆறாம் வீட்டிற்கு வரும்போது வெளிநாட்டு பயணங்கள்லாம் வந்து உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டு வேலைகள் கிடைக்கும். வெளிநாட்டில் இருந்து சொந்த வேலைக்கு வரக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு உண்டாகும். மாணவர்களை பொறுத்த அளவில் ரொம்பவே சிறப்பான பலன்கள் தான் இருக்குது. மேல் படிப்புக்காக வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குதுங்க. திருமணம் ஆகாத இருக்கவங்களுக்கு திருமண வரன் வந்து உங்களுக்கு நல்ல வரன்கள் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூடிய சீக்கிரம் வந்து திருமண செய்தி, சுப செய்தி உங்கள் வீட்டில் நடைபெறத்துக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. நிறைய அலைச்சல்கள், பயணங்கள் இருந்தாலுமே கூட அது நல்ல பலன்களை தான் உங்களுக்கு கொடுக்கும். கவலைப்படாதீங்க. பத்தாம் தேதிக்கு பிறகு வந்து குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில், குடும்ப ஒற்றுமை சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நல்லது. செவ்வாய் வந்து உங்களுடைய லக்னத்துக்கு ஏழாம் வீட்டிற்கு வரப்போகிறாரு. எழுபது சதவீதம் வந்து உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தளவில் நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு. நல்ல யோகத்தையும் கொடுப்பாரு. கவலைப்படாதீங்க. வேலை, பணம், லாபம் போன்ற விஷயங்களில் இருபதாம் தேதி வரைக்குமே வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்க போகிறாரு. குரு பகவான் ராசிக்குள்ள வக்ரகதியில் வரப்போகிறதுனால நல்ல வரன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். குறை சொல்கிறத வந்து குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. குரு பகவானே பத்தாம் அதிபதியாகவும் இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். நிறைய வந்து தொழிலில் கிளைகள் ஏற்படுத்தி வந்து உங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸை பெருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களை வந்து சேரும். இரண்டு வருமானங்கள் வரக்கூடிய யோகம் வந்து உங்களுக்கு உண்டாகும். சனியும் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால முழுக்க முழுக்க நல்ல பலன்கள் வந்து மிதுன ராசி என்பர்களுக்கு கிடைக்கும். யோகமும் உண்டாகும். சனி ஜாதகத்தில் வக்கரமாக இருந்தால் பன்னிரெண்டாம் தேதிக்குள்ளே உங்களுடைய செலவுகளை செய்து கொள்வது ரொம்ப நல்லது. வக்கரமாக இல்லை அப்படின்னா பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே திடீர் வருமானம், திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள், அப்பா மூலமாக வந்து உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கிறது. கடன் வாங்குறத மட்டும் தவிர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய சிறப்பம்சங்கள்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். உங்களுக்கான குலதெய்வ வழிபாடு வந்து ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும். உங்களுடைய வழிபாடு வந்து குலதெய்வ வழிபாடாக இருந்தது அப்படின்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதத்தில் குலதெய்வம் உறுதுணையாக இருந்து எல்லாத்தையும் வந்து சிறப்பாக செய்து முடிப்பார். நல்ல பலன்களையே கொடுப்பார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.